சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் nagapattinam மற்றும் tiruvarur மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கம் அவரது அரசியல் வருகை மற்றும் செயல்பாடுகள் குறித்த விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் இந்த சுற்றுப்பயணம் திமுகவின் கோட்டையாக கருதப்படும் டெல்டா பகுதிகளில் நடைபெற்றது. குறிப்பாக திருவாரூரில் கூடிய மிகப்பெரிய மக்கள் கூட்டம் விஜயின் பேச்சை கேட்க ஆர்வத்துடன் திரண்டன. இந்த மக்கள் கூட்டம் திமுகவின் கோட்டையை உடைத்துவிட்டது என்ற கருத்தை அரசியல் பார்வையாளர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியுள்ளார். விஜய் தனது பேச்சில் திமுகவையும் பாஜகவையும் தனது எதிரிகளாக வெளிப்படையாக அறிவித்துள்ளார். குடும்ப அரசியல் மற்றும் ஊழல் குறித்த அவரது கேள்வி திமுகவின் மீது நேரடியாக விமர்சனங்களை முன்வைப்பதாக கருதப்படுகிறது. சொந்த உழைப்பால் சம்பாதித்த நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறேன். கொள்கை எனும் வெறும் பேருக்கு வைத்துக் கொண்டு குடும்ப அரசியல் செய்யும் உங்களுக்கு இவ்வளவு அதிகாரம் இருந்தால் எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று அவர் பேசியது கவனிக்கத்தக்கது. விஜயின் பிரச்சாரங்கள் குறிப்பிட்ட சமூக பிரிவுகளை இலக்காக கொண்டுள்ளதாக தெரிகிறது. விவசாயிகள், துப்புரவு தொழிலாளர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் போன்ற உழைக்கும் வர்க்கத்தினரின் பிரச்சனைகளை குறித்து அவர் பேசியதாக தெரிகிறது. பயிர் தொழிலை அழித்து தமிழகத்தை நரகமாக்குவது போன்ற அரசின் கொள்ளைகளை அவர் விமர்சிக்கின்றார். இது விவசாயிகளின் கோபத்தை வெளிப்படுத்துவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் இந்த திடீர் அரசியல் பிரவேசம் குறித்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. விஜயிடம் தெளிவான கொள்கை இல்லை, இவை வெறும் வாக்குறுதிகளே என்று சிலர் விமர்சிக்கின்றார்கள். எனினும் ஒரு புதிய தலைவர் தனது அரசியல் பயணத்தை தொடக்கத்திலேயே அனைத்து கொள்கைகளையும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் பகுதி வாரியான பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவது புத்திசாலித்தனம் என்று விஜயின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். சமீப காலமாக திமுக அரசு ஊழியர்கள், விவசாயிகள் போன்றோரின் போராட்டங்களை கையாண்ட விதம் குறித்து பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று அரசு கூறினாலும் துப்புரவு தொழிலாளர்களின் கோரிக்கைகளை புறக்கணிக்கப்படுவது போன்றவை அரசின் மீது மக்களிடையே அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வரும் காலங்களில் விஜய் எங்கெல்லாம் சொல்கிறாரோ அந்த பகுதியின் பிரச்சனைகளை ஆழமாக ஆதாரத்துடன் பேசுவார் என்றும் அது திமுக அரசுக்கு இன்னும் தர்ம சங்கடத்தை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. விஜய் தனது பேச்சுக்களில் இத்தகைய சமூக பிரச்சனைகளை மையப்படுத்துவதன் மூலம் மக்களிடையே தனக்கான ஒரு ஆதரவை உருவாக்கி வருகிறார். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கான ஒரு புதிய அலை உருவாகிறதா என்பது இனி வரும் காலங்களில் தீர்மானிக்கும். இதனைத் தொடர்ந்து nagapattinam மற்றும் tiruvarur மாவட்ட மக்கள் அளித்த வரவேற்பும் காட்டிய அன்பும் நிகரில்லாதவை என்று தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களுக்கான முதன்மை சக்தியான நாம் அவர்களுக்காக எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களின் வெற்றி விளைவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நிகழ்த்தி காட்டுவோம். புதியதோர் உலகு செய்வோம். கெட்ட பேரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று தெரிவித்துள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.